அனைவருக்கும் வணக்கம். அப்துல் கலாம் அன்னை தெரசா அறக்கட்டளை சார்பாக சேலம் மாவட்டத்திலேருந்து ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இன்னைக்கு வந்து என் பொண்ணுக்கு வந்து பிறந்த நாள், அதனால வந்து உங்கள் அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் பத்து பேர் கொடுங்க அப்படின்னு சொ சொல்கிறாங்க. அவங்க பிறந்த நாளை முன்னிட்டு பத்து பேருக்கு வந்து உணவு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ரெடி பண்ணி வச்சிருந்து போய் கொடுக்க போகிறோம். அந்த பொண்ணு பேர் வந்து கார்த்திகா. மறக்காம வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அந்த பொண்ணுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெ தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.
பதினேழு.
பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவு விட்டுறவங்க, நம்ம அப்துல் கலாம் அன்னை தெரசா அறக்கட்டளை வச்சிருக்கோம்,
ஆமாம்.
சரி, ஒன்று எனக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
அதுக்கோசரம்.
தாத்தா ஏடா வாங்கத்தான் தாத்தா கிட்ட வாங்க. என்ன தாத்தா?
தண்ணி கூட அங்கே இருக்கு. தண்ணி
ம்,
இருக்கா இல்லையா?
அதான் ஆயிடுச்சு.
போட்டோ எடுப்பா, எடுத்துட்டே போடணுமா?
ஒன்று தாங்க. சாமி போடு. அவருக்கு ஒரு
அனைவருக்கும் வணக்கம். அப்துல் கலாம் அன்னை தெரசா அறக்கட்டளை சார்பாக சேலம் மாவட்டத்திலேருந்து ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இன்னைக்கு வந்து என் பொண்ணுக்கு வந்து பிறந்த நாள், அதனால வந்து உங்கள் அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் பத்து பேர் கொடுங்க அப்படின்னு சொ சொல்கிறாங்க. அவங்க பிறந்த நாளை முன்னிட்டு பத்து பேருக்கு வந்து உணவு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ரெடி பண்ணி வச்சிருந்து போய் கொடுக்க போகிறோம். அந்த பொண்ணு பேர் வந்து கார்த்திகா. மறக்காம வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அந்த பொண்ணுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெ தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.